போன டைம் போலவே இந்த டைமும் இனியா சரியான ஏதோ ஒரு பிளான் போட்டுட்டு தான் இந்த டைம் சுதாகரோட மகன் நிதிஷை கல்யாணம் பண்ணுறதுக்கு சம்மதிச்சிருக்காங்க. கண்டிப்பாக இந்த டைமும் ஈஸ்வரிக்கும் கோபிக்கும் சரியான பதிலடி உண்டு அப்படின்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோ கிளிக் பண்ணிட்டு வாங்க. நாளைக்கான ப்ரோமோக்கான ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். baakiyalakshmi அங்கே உறுதி பேச்சுவார்த்தையெல்லாம் முடிச்சுட்டு சுதாகரோட ஃபேமிலி கிளம்புனதுக்கு அப்புறம் பாக்யாவுக்கு ஏதோ சந்தேகமாகவே இருக்கு. கண்டிப்பாக இந்த சுதாகர் நடிக்கிறான், நம்மளை பற்றியும் நம்ம ரெஸ்டாரண்ட்டை பற்றியும் அவன் விலைக்கு வாங்குறதுக்காக நம்மளை மிரட்டிட்டு போனதுக்கு அப்புறம் நிறைய விசாரிச்சு தான் இந்த வலையில எப்படியோ நம்ம அத்தை ஈஸ்வரியையும் இந்த கோபியையும் பணங்கிற ஒரு ஆசையை காமிச்சு மயக்கி நம்ம பொண்ணு இனியாவன் அவன் வீட்டு மருமகளை ஆக்கிக்க நினைக்கிறான். கண்டிப்பாக இதை நடக்கவே விடக்கூடாது. ஏன்னா பணத்தை விட கல்யாண வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானது மனப்பொருத்தம். அதனால இவனுக்கு கண்டிப்பாக நம்ம பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்கவே கூடாது அப்படின்னு குழப்பத்திலேயே அங்கே கிச்சனில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க பாக்யா. அந்த சமயம் பார்த்துட்டு எழில் வர்றாரு கிச்சனுக்குள்ள. அம்மா அப்படின்னு சத்தம் போட பாக்யாவுக்கு காது கேட்காம ஏதோ சிந்தனையிலேயே இருக்காங்க. அப்போ எழில் மறுபடியும், அம்மா உங்களதாம்மா, ஏமா என்னமோ ரொம்பவுமே தீவிரமா ஏதோ யோசனையிலேயே வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு எழில். உடனே பாக்யா சொல்றாங்க, வாடா எழில் நான் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே முகம்லாம் வாடி போய் ரொம்பவுமே யோசிச்சுக்கிட்டே இருக்கிற பாக்யாவை பார்த்த உடனே எழில் கண்டுபிடிச்சிடுறாரு. ஏமா ஏதாவது பிரச்சனையா, ஏன் என்னமோ மாதிரி இருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்க உடனே பாக்யா சொல்றாங்க, ஆமா எழில், உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த நான் டிஸ்கஸ் பண்ணியே ஆகணும், இங்கே வா உட்காந்துட்டு பேசலாம் அப்படின்னு டைனிங் டேபிளுக்கு எழில அழைச்சிட்டு போய் உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க பாக்யா. அப்ப பாக்யா சொல்றாங்க எழில் கிட்ட, டேய் எழில், இந்த சுதாகர் இன்னைக்கு வந்துட்டு அதான் உன் பாட்டியும் அப்பாவும் கூட்டிட்டு வந்தாங்களே இனியாவுக்கு மாப்பிள்ள, அந்த நிதிஷோட அப்பா பிஸ்னஸ் மேன்னு சொல்லி சுதாகர்னு வந்தான்ல, அவன் ஏற்கனவே 2-3 வாட்டி அவனோட ஆட்களை நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு அனுப்பிச்சு விலைக்கு கேட்டு பார்த்தான். கண்டிப்பாக நம்ம கொடுக்க மாட்டோம்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதை எப்படியாவது வாங்குறதுக்கு வேண்டி அவன் இப்போ நம்ம இனியாவை பயன்படுத்தி அதை வாங்க பார்க்குறான்டா எழில், எனக்கு அது மட்டும் உறுதியாக தெரியுது. இதை சொன்னால் உன் அப்பாவும் உன் பாட்டியும் ஒத்துக்குவாங்களா? நான் என்னமோ விருப்பமே இல்லாம தான் இந்த கல்யாணத்தில் இந்த மாதிரி பொய் சொல்கிறேன்னு சொல்லி உன் பாட்டி கண்டிப்பாக என்னை எதிர்த்து தான் பேசுவாங்கடா எழில், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அது மட்டும் இல்லை, இனியா கிட்ட இதை பற்றி பேசலானா அவ உங்கள் அப்பாவோட ஹெல்த்துக்கு நினச்சி ரொம்பவுமே பயந்து போயிருக்கா. எங்கே சம்மதிக்கலைன்னா அப்பாவுக்கு மறுபடியும் ஹார்ட் அட்டாக் வந்துடுமோன்னு அவன் மனசு ஃபுல்லாக பயமாக இருக்குடா எழில் அப்படின்னு சொல்ல உடனே எழில் சொல்கிறாரு, என்னம்மா சொல்கிறீங்க, கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி இதில் பேக்ரவுண்ட் இப்படியெல்லாம் இருக்குமா, எனக்கே யோசிக்க தோணலை, இப்போ நீங்கள் சொல்லங்காட்டி தான் எனக்கு தெரியுது. அது மட்டும் இல்லைம்மா, இந்த சுதாகர் பற்றி நானும் கொஞ்சம் பேக்ரவுண்டில் விசாரித்து பார்த்தேன். பார்த்த வரைக்கும் அவர் நினச்சதை அடையிறதுக்காக கொலை கூட எத்தனை கொலை கூட பண்ணுவாராம். அந்த அளவுக்கு ஒரு திமிர் பிடிச்ச பணக்கார பிஸ்னஸ் மேன் தான் நான் கேள்விப்பட்டேன். ஆனால் இதை எப்படி நம்ம பாட்டிக்கும் அப்பாவுக்கும் சொல்லி புரிய வைக்கிறது? அதனால் நம்ம இனியா கிட்ட சொல்லி எப்படியாவது இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தியே ஆகணுமா. ஏன்னா அவனை நம்பியெல்லாம் நம்ம பிள்ளைய அங்கே கல்யாணம் பண்ணி கொடுத்து கடைசியில் காலம் முழுக்க அவன்கிட்ட அடிமையாக ஒரு வேலைக்காரி மாதிரி நம்ம இனியாவை நடத்தினா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போதைக்கு அவனுக்கு நம்ம இனியாவை மருமகளாக்கணுங்கிற ஆசையை விட உங்கள் ரெஸ்டாரண்ட்டை எப்படியாவது கைப்பற்றி ஆகணுங்கிறது தான். அதுக்காக தன்னோட சொந்த மகன்னு கூட பார்க்காம அந்த நித்திஷை அப்படியே பகடக்காயா உருட்ட ஆரம்பிச்சிட்டானே. அப்போ இதிலிருந்தே அந்த பிஸ்னஸ்மேன் சுதாகரோட புத்தி எப்படி இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுதுமா. தன்னோட ஆசைக்காகவும் தான் நினச்சதை அடையிறதுக்காகவும் எப்பேற்பட்ட எல்லைக்கும் போகக்கூடியவன் தான் அந்த சுதாகருங்கிறத இந்த இதிலிருந்தே நம்ம புரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு எழிலும் சொல்ல, உடனே அங்கே இனியா மேலே இருந்து கீழே இறங்கி வர்றாங்க. அப்போ இறங்கி வர்ற இனியா கிட்ட எழில் கூப்பிட்டு, அம்மா இப்போ இனியா கிட்ட இதை பற்றி பேசலாமா அப்படின்னு கேட்குறாரு. உடனே பாக்யாவும் ம் சரிடா எழில் அப்படின்னு சொல்லிட்டு தலையசைக்கிறாங்க. அப்போ எழில் கிட்ட வந்துட்டு இனியா, அண்ணா என்னண்ணா இன்னைக்கு பட போக்கெல்லாம் எதுவும் இல்லையா, அம்மா கூட கூலாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு, அம்மா டிஃபன் ரெடியா, இப்போவே ரிப்போர்ட் எடுக்கிறதுக்காக இமீடியட்டாக போகணுமா அப்படின்னு சொல்ல, உடனே அங்கே பாக்யா இனியாவோட கையை பிடிச்சு உட்கார வைக்கிறாங்க. இனியா இன்னைக்கு ஒரு நாள் நீ பெர்மிஷன் போட்டுருடி, நான் உன்கிட்ட கொஞ்சம் விஷயங்களை பேசணும் அப்படின்னு சொல்ல, உடனே இனியாவும் ஏம்மா ஏன் முகம்லாம் வாடி இருக்கு, ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்ல, உடனே எழிலும் சொல்கிறாரு, ஆமா லட்டு, அம்மா உன்னை பற்றி தான் ரொம்பவுமே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. நீ அப்பாவோட உயிருக்கு பயந்துட்டு கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கிறது அம்மாவுக்கு சுத்தமாக பிடிக்கல லட்டு. ஏன்னா கல்யாணம்ங்கிறது ஆயிரங்காலத்து பயிர், அதில் ரெண்டு மனசும் ஒத்து போனாதானே கல்யாணம் நல்ல முறைக்கு நடக்கும், காலம் பூரா சந்தோஷமாக இருக்க முடியும். ஆனால் நீ என்ன ஏதுன்னே அவனை பற்றி தெரிஞ்சுக்காம உன் அப்பா, அதுதான் நம்ம அப்பா கோபிநாத் சொன்னாருங்கிறதுக்கு வேண்டி அவரோட உடம்புக்கு வேண்டி நீ இப்படியெல்லாம் சம்மதிச்சது எனக்குமே சரியாக படலை லட்டு அப்படின்னு சொல்ல, உடனே அங்கே பாக்யாவுக்கும் எழிலுக்கும் ஆறுதல் சொல்கிற மாதிரி உட்கார்றாங்க இனியா. அம்மா என்னை பற்றி என்னம்மா நினச்சிட்ட, நான் என்ன முட்டாள்னு நினச்சிட்டியா? என்னை பற்றி நீங்கள் பயக்கிற அளவுக்கு நான் இன்னும் சின்ன பொண்ணு கிடையாது. டேடி எப்போ நேற்று அந்த சுதாகர் பற்றியும் அவரோட பையன் நிதிஷை பற்றியும் என்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணினாரோ அப்போவே நான் அவனை பற்றி என்ன ஏதுங்கிறத நெட்டில் போட்டு சர்ச் பண்ணி எடுத்துட்டேம்மா. அது மட்டும் இல்லாமல் என்னோட ரிப்போர்ட்டிங் டீம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லா பக்கமும் நம்ம ஆள் இருக்காங்க, அவங்க கிட்ட சொன்னால் ஒரு பர்சனை பற்றி ஃபுல்லாக அலசி ஆராய்ஞ்சிடுவாங்க, அக்கம் பக்கம் எல்லாம் விசாரிச்சு சாதாரண மனுஷங்களை பற்றியே அவங்க கடைஞ்செடுத்து கண்டுபிடிச்சிடுவாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய பிஸ்னஸ்மேன் இவனை பற்றி கண்டுபிடிக்காமல் இருப்பாங்களா? நான் என் ஆஃபீஸில் சொல்லி அப்படியே தெரிஞ்சிட்டேம்மா இந்த நிதிஷ் எப்படிப்பட்டவன், அவன் அப்பா சுதாகர் எப்படிப்பட்டவங்கன்னு. அதுக்கப்புறம் தான் நான் கல்யாணத்துக்கே சம்மதிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லைம்மா, அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நம்ம யாருன்னு பதிலடி கொடுத்தே ஆகணும். உங்களோட ரெஸ்டாரண்ட்டை அவன் விலக்கி கேட்டு எவ்வளவு மிரட்டு மிரட்டுனா அதுக்கு எல்லாம் நீங்கள் மடங்காதங்காட்டி கண்டிப்பாக என்னை யூஸ் பண்ணிக்கலான்னு சொல்லி தான் அவன் பொண்ணு கேட்டு வந்திருக்கான். இது எல்லா ட்ரிக்ஸுமே எனக்கு தெரியுமா. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு பொண்ணு பார்க்க வரும் பொழுது நம்ம வீட்டுக்கு தான் வரணும்னு தெரியாத மாதிரி வந்த மாதிரி பேசினான் பாருங்க, அதுதான் ஹைலைட்டு அப்படின்னு ஒரு காமெடி படம் போல அதை நினச்சி இனியா சிரிப்பு கூட்ட, உடனே எழிலும் பாக்யாவும், ஏய் லட்டு, அம்மா உன்னை பற்றி உன்னோட ஃப்யூச்சரை பற்றி ரொம்பவுமே கவலைப்பட்டு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. நீ என்னடானா ரொம்பவுமே கூலாக சம்மதிச்சுட்டு கல்யாணத்துக்கு, அது மட்டும் இல்லாமல் அதை பற்றி கவலைப்படாமல் இப்போ சிரிச்சுக்கிட்டு இருக்கேன். அவனே கொஞ்சம் மோசமானவன்னு சொல்லி தான் நானும் விசாரித்தேன். ஆனால் நீ என்னமோ அவனை பற்றி சாதாரணமாக எடை போட்டுட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்க. எனக்கு என்னமோ என்ன நடக்குன்னு நினச்சா பயமாக தான் லட்டு இருக்குது அப்படின்னு சொல்ல உடனே இனியா சொல்கிறாங்க, நான் என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக அவனுக்கு அவனோட வழியிலேயே போய் தானே நம்ம பாடம் புகட்டியாகணும். இப்போ எடுத்த உடனே நான் கல்யாணத்துக்கு சம்மதிக்கலைன்னு இப்போ சொல்கிறேன்னு வச்சுக்கண்ணா, அப்பாவுக்கு உடனே ஹார்ட் அட்டாக் வந்துடுற மாதிரி நடிப்பார். அதுக்கப்புறம் பாட்டியும் என் புள்ள கோபி உங்களால தான் உன்னால தான் இனியா இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டான் அப்படி இப்படின்னு நம்மளை போட்டு பொறிஞ்சு தள்ளுவாங்க. நாம் ஏன் அவ்வளவு ரிஸ்க் எடுத்துக்கணும்? கூலாக அவங்க வழியிலேயே போய் அவங்களுக்கு நம்ம யாருங்கிறத பாடம் புகட்டியே ஆகணும்னா அப்படின்னு இனியா சொல்ல உடனே பாக்யாவும், ஏய் இனியா, என்ன இனியா சொல்கிற, எல்லாத்தையும் குழப்பாம முழுசா சீக்கிரமாக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பாக்யா. உடனே இனியாவும் சொல்கிறாங்க, அம்மா அந்த நிதிஷ் கூட நான் ரூம்குள்ளே தனியாக பேசும் பொழுது ஒரு சில விஷயங்களை நாங்கள் பகிர்ந்துக்கிட்டோம். அப்போ அவர் சொன்னார், நான் படிக்க நினச்சது வேற, என் அப்பா கம்பல்ஷனால் MBA படித்தேன், அதுவும் இப்போ பெட்டராக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒன்றுமே அவர் அவங்க அப்பாவுக்கு வேண்டி தான் வளைஞ்சு கொடுத்து வளைஞ்சு கொடுத்து அவங்க அப்பாவோட ஆசைக்கு வேண்டி தான் எல்லாமே இறங்கி போயிட்டுருக்காருங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேம்மா. அதனால் அவர் கடைசியாக ஒன்று சொல்லியிருக்காரு, அந்த ஹோட்டலில் நம்ம மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஹோட்டலுக்கு என்னை தனியாக வர சொல்லியிருக்காம்மா. அதனால் நான் தனியாக போனேன்னா அவன் கண்டிப்பாக அவனை பற்றி நான் விசாரித்த வரைக்கும் அவன் வெளிநாட்டில் படித்தவன், நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் கூட அவுட்டிங் அது இதுன்னு எக்கச்சக்கமாக ஜாலியாக வாழ்க்கையை ரொம்பவுமே கேடுகட்டத்தனமாக என்ஜாய் பண்ணவம்மா. அவனை பற்றி நான் எல்லாமே முழுசாக விசாரித்து தான் வச்சுருக்கேன். என்னோட டீமில் இருக்க எல்லாருமே விசாரித்து சொன்னாங்க. அதனால் அவன் அந்த ஹோட்டலில் தனியாக பேசணும்னு என்கிட்ட சொல்லும் பொழுதே கண்டிப்பாக அவன் என்கிட்ட ஏதாவது தப்பாக நடந்துக்கிறதுக்காக தான் தனியாக வர சொல்கிறாங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டு தான் ஓகே சொல்லியிருக்கேன். ஆனால் இதை பற்றி எல்லாம் நம்ம பாட்டி ஈஸ்வரி வெளியில் உட்காந்துட்டே எல்லாத்தையுமே ஒட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. அதுவும் எனக்கு தெரியுமா. இருந்தாலும் நான் எதுவுமே தெரிஞ்சுக்காத மாதிரி நான் நடந்துக்கிட்டேன் அப்படின்னா அதுக்கு காரணமே உங்களை மிரட்டின அந்த சுதாகருக்கு நான் யாருன்னு பாடம் புகட்டியே ஆகணுமா. அதுவும் நம்ம ரெஸ்டாரண்ட்டை என்னை பயன்படுத்தி இவன் வாங்க போறானா, எப்படி தான் வாங்க போறான்னு பாருங்க, கம்பி தான் என்ன போறாங்க இந்த சுதாகரும் அவனோட புள்ள நிதிஷும் அப்படின்னு சொல்லிட்டு இனியா சிரிக்க உடனே எழில் சொல்றாரு, ஏய் இனியா, நீ சின்ன பொண்ணு, ஏதாவது ஏடா கூடமா நீ பழி வாங்குறங்கிற பேர்ல மாட்டிக்காதம்மா அப்படின்னு சொல்ல உடனே பாக்யாவும், ஏய் ஆமாண்டி இனியா, ஏதாவது வம்புல பிரச்சனையில அவனே பெரிய ஆளுன்னு சொல்றாங்க, என்னோட பிரச்சனை என்னையோட போகட்டும், நீ பேசாம கல்யாணத்துக்கு சம்மதம் இல்லைன்னு உன் பாட்டிக்கிட்டையும் உன் டேடிக்கிட்டையும் சொல்லிட்டு அதோட நீ விலகிக்க, ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டை அவன் விலக்கி கேட்டது சம்மந்தமா நான் பார்த்து அவனை டீல் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்ல உடனே இனியா மறுபடியும் கூலாவே உட்காந்துட்டு சிரிக்கிறாங்க பாக்யாவையும் எழிலையும் பார்த்துட்டு.
அம்மா, நான் பாக்யாவோட பொண்ணு. உங்களுக்கு துணிச்சல் இவ்வளவு இருக்கும் பொழுது இந்த வயசில் நான் உங்களை விட இத்தனை வயசு சின்ன பொண்ணு எவ்வளவு துணிச்சலோடு இருக்கணும். அதுவும் பாக்யா பொண்ணுக்கு துணிச்சல் இல்லைன்னா எப்படி? கண்டிப்பாக நான் புத்திசாலித்தனமாக சுதாகரையும் அவனோட புள்ள நிதிஷையும் கண்டிப்பாக கையும் களவுமா போலீஸில் பிடிச்சு கொடுக்கத்தாமா போகிறேன். அதுவும் என் அம்மா கஷ்டப்பட்டு முன்னேறதுக்கு இவ்வளவு பாடுபட்டு கட்டுன அந்த ரெஸ்டாரண்ட்டை இவன் விலைக்கு கேட்குறத, மிரட்டி கேட்குறத என்னால் ஏற்றுக்கவே முடியாது. அதுவும் என்னை வச்சு பயன்படுத்தி வாங்கணும்னு நினைக்கிறவனுக்கு நம்ம யாருன்னு போலீஸில் பிடிச்சி கொடுத்து கண்டிப்பாக பதிலடி கொடுத்தே ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு இனியா சொல்ல, உடனே பாக்யாவும் ஆ சரிடி இப்போ எங்கே போகிற அப்படின்னு சொல்ல, அதுதாம்மா அந்த ஹோட்டலுக்கு வர சொல்லியிருக்கான்ல நிதிஷ், அங்கே தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்கிருந்து கிளம்புற இனியா திரும்பி வரும் பொழுது கண்டிப்பாக அந்த நியூஸ் ரிப்போர்ட்டிங்கு நீங்கள் டிவியில் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்ப்பீங்க, நான் இனியா எவ்வளவு பெரிய சாதனை சாதிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி அந்த நிதிஷ் வர சொன்ன ஹோட்டலுக்கு போகிறாங்க இனியா. அங்கே ஆல்ரெடி எல்லா பக்கமும் ரூமில் சொல்லி அங்கே கேமரா, வீடியோ கேமரா எல்லாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த சமயம் பார்த்துட்டு அங்கே அவங்களோட டீம்மேட்ஸ் எல்லாருமே கான்ஃபரன்ஸ் காலில் அந்த வீடியோ கேமராவை வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ரூம்குள்ளே போகிற இனியா கிட்ட நிதிஷ் சொல்கிறாரு, இனியா நான் உன்னை ரொம்பவுமே லவ் பண்ணுறேன், ஏன்னா உன்னை பார்த்த உடனே பிடிச்சு போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்கே இனியா கிட்ட நெருங்கும் பொழுது இனியா ஓங்கி நாலு அற விடுறாங்க. அப்போ நிதிஷ் வந்துட்டு திரும்பி இனியாவை அடிக்கிறாரு. ஏய் என்னடி, நான் யார் புள்ளன்னு தெரிஞ்சுட்டு என்னவே கை ஓங்கி அடிக்கிறியா? உன்னை எதுக்காக கல்யாணம் பண்ணுறதுக்கு சம்மதிச்சோம் தெரியுமா? உன் அம்மா திமிர் பிடிச்சவ அந்த பாக்யா இருக்கால்ல, அவ பேரில் அந்த ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட் நடத்திட்டு இருக்கால, அந்த ரெஸ்டாரண்ட்டை எப்படியாவது எங்கள் அப்பா வாங்கியே ஆகணுங்கிறதுக்கு வேண்டிதாண்டி. ஆனால் அதுக்கு ஒரே வழி உன்னை அபகரிக்கணும், அதுக்காகத்தான் இந்த ஹோட்டலுக்கு வர சொன்னேன். இப்போ மட்டும் நான் உன்னை எப்படியாவது சீரழிச்சிட்டேன்னு வெய்யி, அதுக்கப்புறம் நீ என்ன ஆனாலும் எனக்கு தானே மனைவி ஆகணும். இதை வச்சுட்டே உன் அம்மாவை மிரட்டி நான் எப்படியாவது அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கி எங்கள் அப்பாவுக்கு கிஃப்ட் பண்ண தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மறுபடியும் இனியா கிட்ட நெருங்க அங்கே நிதிஷ் முயலை உடனே அங்கே எல்லா கேமராமேன்ஸும் டோரை லாக் உடச்சிட்டு உள்ளே வந்துட்டு, மேம் சூப்பர் மேம், இப்போவே நம்ம லைவ்ல டெலிகாஸ்ட் பண்ணியாச்சு, தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்துருப்பாங்க, அந்த சுதாகரை கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க இருக்கவே போலீஸும் வந்துடுறாங்க. டேய் நடடா ஸ்டேஷனுக்கு அப்படின்னு சுதாகர் மகன் நிதிஷை போலீஸ் பிடிச்சிட்டு போக அதே சமயம் அங்கே சுதாகரையும் கைது பண்ணிடுறாங்க. இப்படியெல்லாம் ஒரு இளம் வயசு பொண்ணை பாலியல் தொந்தரவு கொடுத்து அவங்களோட ரெஸ்டாரண்ட்டை அடைய நினச்ச அந்த சுதாகருக்கும் அந்த பிஸ்னஸ்மேன் பெரிய பணக்காரர் அவனுக்கும் அவனோட மகன் நிதிஷுக்கும் சரியான தண்டனை வாங்கி தரணும்னு மகளிர் குழு எல்லாருமே போராட ஆரம்பிக்கிறாங்க இனியாவுக்கு ஆதரவா. உடனே அங்கே ஈஸ்வரியும் கோபியும் அப்படியே ஸ்தம்பிச்சு போய் டிவியில் பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க.
இனியா இப்படியெல்லாம் இருந்திருக்கா, நல்ல வேலைமா நீ சாமர்த்தியமாக எப்படியாவது சாதிச்சு காமிச்சிட்ட அப்படின்னு அங்கே இருந்து நிறைய மகளிர் குழுக்காரங்க எல்லாருமே பாராட்டு தெரிவிக்க இனியாவும் அங்கே சந்தோஷமாக வீட்டுக்கு திரும்ப ஈஸ்வரியும் கோபியும் இனியாவோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அச்சச்சோ, இப்படிப்பட்ட படுபாவிங்க கிட்ட உன்னை கொண்டுட்டு போய் தள்ளி உன் வாழ்க்கையை சீரழிக்க பார்த்தமே, என்னை மன்னிச்சிடுமா அப்படின்னு சொல்ல உடனே இனியா அங்கே கூடியிருக்கிற ப்ரெஸ் எல்லாரும் முன்னாடியும் சொல்கிறாங்க, நான் பாக்கியலட்சுமியோட பொண்ணு, நான் எதுக்குமே துணிஞ்சவ, எதையுமே சாதிக்கணும்னு ஒரு கண்ணோட்டத்தோட பார்க்குறவ அப்படின்னு அங்கே பாக்யாவை பெருமிதப்படுத்த உடனே பாக்யாவுக்கும் அங்கே நிறைய ஆதரவு வருது. உங்களோட ரெஸ்டாரண்ட்டை சீ இப்படி கேவலமாக அடைய நினச்ச அந்த சுதாகருக்கு கடுமையான தண்டனை வாங்கியே தரணும் மேடம், நாங்கள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவாக இருக்கோம்னு சொல்லிட்டு நிறைய ஆதரவுகள் அங்கே பாக்யாவுக்கு பெருக இனியா தன்னோட பொண்ணுன்னு சொல்லி ரொம்பவுமே பெருமிதமாக கட்டி அணைச்சு முத்தமிடுறாங்க பாக்யா.